இவ்வளவு நியாயமா இருக்கும், ஒரு 100 ரூபாய் வரத்துக்குள்ள இவ்வளவு போராட்டமா? அது என்னவோ தெரியல, அந்த ஒரு தரித்திரம் அப்படின்றது சில பேரிடத்தில் ஏன் தெரியல, கிரகதோஷமா அல்லது அவர்களுடைய வினையா? சில கேள்விகளுக்கு இந்த பிரபஞ்சத்துல விடையே கிடையாது. ஏன்னா உடம்பால் செய்யும் ஒரு விஷயம் நம்முடைய தீவினைகளை குறிக்கும். அது குறிப்பாக இறைவனுக்கு செய்தீர்கள் என்றால். சொன்னவர்கள் ரொம்ப நம்பிக்கை உரியவர்களாக இருந்தால் அவர்கள் சொன்னதை அப்படியே கண்ண மூடி செய்யலாம். இது நடக்குமா? இங்க எனக்கு பண பிரச்சனை, அங்க மஞ்சள் போடுறதுக்கும் இங்க பணம் வர்றதுக்கும் என்னப்பா இப்படிலாம் யோசிக்கல. பணத்துக்கு மட்டும் அல்ல லக்ஷ்மி தேவியானவள், அந்த பணம் இருந்தாலும் அதை நிம்மதியாக அனுபவிக்கவும் செல்வ வளம் தரும் திருமால் திருமகளின் அருள் வேண்டும். அது போல புகழ் வேண்டும் என்றாலும் அந்த திருமகளின் அருள் வேண்டும். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நிறைய வாழ்க்கைக்கு பயனுள்ள பதிவுகள், அன்றாட பிரச்சனைகளுக்கான பதிவுகள் வேணும் அப்படின்றத சென்ற பதிவுல உங்களுடைய ஒரு கருத்தாக பார்த்ததால இது வந்து நடந்த ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா ஒரு விஷயத்த இன்னொருத்தர்கிட்ட நம்ம பரிந்துரை பண்ணும் பொழுது, சிபாரிசு பண்ணும் பொழுது, அது இறைவனும் என்னை நோக்குகிறான் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பயம்னு சொல்ல முடியாது, இறைவன் பார்க்க நம்ம ஒண்ணு சொல்றோம், அதனால அந்த பொறுப்பு உணர்வு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். இது வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை அப்படியே கண் முன்னாடி ஒரு வருடம், நான் இன்னைக்கே நடக்கும் நாளைக்கே நடக்கும் அப்படின்ற ஒரு பொய்யான நம்பிக்கையை சொல்லக்கூடாது. ஆனா ஒரு வருடத்திற்குள்ள அவர்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறிய ஒரு உண்மையான பூஜை முறையை பற்றி அடியேன் சொல்ல போறேன். எனக்கு தெரிந்த அன்பர் ஒருத்தர் ரொம்ப நியாயமா தான் இருப்பார். ஒரு பொய், லஞ்சம் அந்த மாதிரி எதுலையுமே அவருக்கு ஆர்வம் கிடையாது. எந்த ஒரு தொழில் இருந்தாலும் ஸ்ரத்தையா பண்ணுவார். ஆனா அதற்கான பண வரவு, தன வரவு அப்படின்றது இருக்காது. நமக்கு சில சமயம் ஆதங்கமா இருக்கும், அவங்க எப்படி எப்படியோ சம்பாதிக்கிறாங்கப்பா, அவங்களுக்கெல்லாம் பணம் எளிமையா வருது, இவ்வளவு நியாயமா இருக்கும், ஒரு 100 ரூபாய் வரத்துக்குள்ள இவ்வளவு போராட்டமா? அது என்னவோ தெரியல, அந்த ஒரு தரித்திரம் அப்படின்றது சில பேரிடத்தில் ஏன் தெரியல, கிரகதோஷமா அல்லது அவர்களுடைய வினையா? சில கேள்விகளுக்கு இந்த பிரபஞ்சத்துல விடையே கிடையாது. அந்த விடையை தேடணும்னா இருக்கக்கூடிய ரொம்ப எளிமையான ஒரு அருமருந்து, ஒரு தீர்வுனா இறைவனை நாடுவது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது. என்னதான் செய்யலாம்? சரி, இந்த தோஷம் அந்த தோஷம் எதோ சொல்றாங்க, ஆனா எல்லாருக்கும் தானே வரும், அப்ப எங்களுக்கு அதுக்கான ஒரு எண்டு கார்டே கிடையாதா அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு தெரிந்த ஒரு அன்பர் மிக மிக வறுமையில் இருந்தார். ஒரு 100 ரூபாய் பார்ப்பது அவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு இருக்கும் பொழுது அடியனுக்கு தெரிந்த ஒரு எழுத்தாளர் திருமதி காந்தலட்சுமி சந்திரமௌலி அப்படின்றவங்க இன்றும் இருக்கின்றார்கள். நம்முடைய திருவான்மியூருக்கு அருகில் அவர்களுடைய இல்லம். அவர்கள் அவர்களுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு அருமையான வழிபாட்டினை சொன்னார்கள். அவர்கள் சொல்லும் பொழுது இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற ஒரு சின்ன கேள்வி கூட என் மனதில் இருந்தது. ஆனா சில சமயம் யாரோ ஒருத்தர் சொல்றது இது எனக்காகவே சுவாமி காதுல விழ வைக்கிறார் அப்படின்ற நம்பிக்கை எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு வந்துடுச்சுன்னா அதன் மீது வைக்கும் நம்பிக்கையே இறையருளை உங்களிடம் வந்து சேர்த்துவிடும். இதுதான் சத்தியம். அப்படி அவர் அந்த ஒரு நபருக்கு என்ன சொன்னார் அப்படின்றதான் அடியே நான் சொல்ல போறேன். ஏன்னா அதை கேட்ட அந்த நபர் அந்த ஒரு பூஜையை ரொம்ப ஸ்ரத்தையோட செய்யும் பொழுது ஒரு வருடத்தில் அவருக்கு என்றே ஒரு தொழில் அமைந்தது. இன்றும் பல ஆயிரங்கள் மாதம் மாதம் அவர் வருமானத்தை ஈட்டுகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு உண்மையான விஷயமாக இருக்கணும். அதற்கு தேவை நம்பிக்கை. இந்த நபருக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 100 ரூபாய் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ரொம்ப மனசு வருத்தப்பட்டு இந்த அம்மா கிட்ட பேசும்பொழுது சொல்றார், இது மாதிரி ரொம்ப நியாயமா இருக்கேன், ஆனா ஏன் அந்த அந்த ஒரு நியாயத்திற்கோ உழைப்பிற்கோ ஆத்மார்த்தத்திற்கோ அந்த கூலின்றது எனக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படும் பொழுது சிலருடைய வாழ்க்கையில அது மாதிரி ஒரு தரித்திரம், அதற்கான சில பாவங்கள் அதெல்லாம் இருக்கும். நான் சொல்றத முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொன்னது ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். அந்த காலத்துல இந்த பாட்டிங்கெல்லாம் அழகா வெத்தலை குத்துவாங்க தெரியுமா, அந்த பாக்கு வெத்தலை அது மாதிரியான ஒரு சின்ன உரலை வாங்கிக்க சொன்னாங்க. அதை வாங்கி கொண்டு வாரம் வியாழன் இரவு 2 அந்த கிழங்கு மஞ்சள்னு சொல்றோம் இல்லையா, அந்த வியாழக்கிழமை இரவு வேளைகளில் அந்த 2 கிழங்கு மஞ்சளில் ஒரு பன்னீரிலோ அல்லது நல்ல கிணற்று தண்ணீரோ அது மாதிரி இருக்கக்கூடிய தூய்மையான நீர், அவர்கள் வந்து பன்னீர்ல ஊற போடுவாங்க, அந்த பன்னீரோ தூய்மையான நீரோ ஒரு நல்ல எச்சில் படாத ஒரு பாத்திரம், பூஜைக்கான பாத்திரம் அது மாதிரி எடுத்துட்டு அதில் நிரம்ப அந்த நீரோ பன்னீரோ விட்டு 2 கிழங்கு மஞ்சளை அதுல ஊற வைக்கணும். ஊற வச்சுட்ட உடனே இதை வந்து வியாழன் இரவு மறக்காமல் செய்யணும். வெள்ளிக்கிழமை காலை அவர்கள் வீட்டில் சுத்தமாக குளித்து விட்டு பூஜை அறையில் திருமண்ணோ திருநீரோ அவர்களுக்கான ஒரு சமய சின்னம் இருக்கும் இல்லையா, அதை அழகாக வைத்து கொண்டு இந்த ஊற வைத்த மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை அந்த சின்ன உரலில் வைத்து அவர்கள் இடிக்க வேணும். இதுக்கு ஒரு 5ல இருந்து 10 நிமிஷமே ஆகும். அப்படி அவர் இடிக்க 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 அந்த மஞ்சள் வந்து அப்படியே அழகா மெழுகு மாதிரி வரும். அதுக்கு ஒரு 10 நிமிஷம் நீங்க பண்ணணும். அந்த ஒரு உடல் உழைப்பு உங்கள் கர்மா, உங்கள் தீவினைகளை குறைக்கும். ஏன்னா உடம்பால் செய்யும் ஒரு விஷயம் நம்முடைய தீவினைகளை குறிக்கும். அது குறிப்பாக இறைவனுக்கு செய்தீர்கள் என்றால். இத சம்பந்தரும் வேற ஒரு பதிகத்துல வலியுறுத்துறார். என்ன?
கைவினை செய்து என் பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம். அந்த மாதிரி கைவினை அப்படின்னா உடலால் ஒரு உழைப்பு கொடுத்து இறைவனுக்காக செய்யும் பொழுது செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம் சத்தியம்னே போட்டுட்டார். ஏன்னா சைவர்களுக்கு திருநீலகண்டம்ன்றது சத்தியத்திற்கு ஒப்பான ஒரு வார்த்தை, அப்படி சொல்கின்றார். அப்ப உடலால் நம்ம ஒரு 10 நிமிஷம் மெனக்கெட்டு அப்ப அந்த லக்ஷ்மி தேவியை மனமாற நினைத்து, அம்மா செல்வ வளம் செல்வ திருமகளை தினம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம், செல்வம் எல்லாம் தருவாள் நமது ஒளி திக்கு எட்டிலும் பரவும்னு பாரதியார் சொல்றார். இதுக்கு முன்ன வந்த ஒரு பதிவுலையும் அடியேன்னு சொல்லியிருக்கேன். ஒரு சந்தோஷம், புகழ், இதற்கும் லக்ஷ்மி தேவி. பணத்துக்கு மட்டும் அல்ல லக்ஷ்மி தேவியானவள். அந்த பணம் இருந்தாலும் அதை நிம்மதியாக அனுபவிக்கவும் செல்வ வளம் தரும் திருமால் திருமகளின் அருள் வேண்டும். அது போல புகழ் வேண்டும் என்றாலும் அந்த திருமகளின் அருள் வேண்டும். அப்படி அந்த திருமகளை அம்மா தாயே லக்ஷ்மி தெரிந்த லக்ஷ்மி நாமங்களை சொல்லிக் கொண்டே இருங்கள். தனலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, விஜயலட்சுமி, ஸ்ரீலக்ஷ்மி அப்படின்னு அந்த லக்ஷ்மி தேவியின் நாமங்களை சொல்லிக்கொண்டே ஒரு 10 நிமிஷம் மனமாற என்னுடைய பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனசு விட்டு பேசினா நமக்கு பிடிச்சவங்க கிட்ட மனபாரமே இறங்குது. அது மாதிரி சுவாமி கிட்ட நம்ம மனம் விட்டு பேச வேண்டும். எனக்கு மட்டும் ஏமா இந்த பூ உலகத்துல கலியுகத்துல இவ்வளவு தரித்திரம், நியாயமா தானே இருக்கேன், அந்த நியாயத்திற்கான கூலியை நீதான் எனக்கு தர முடியும், உன்னால் மட்டும்தான் இந்த நிலையை மாற்ற முடியும்னு ரொம்ப ஆத்மார்த்தமா வேண்டி அந்த மஞ்சளை அரைத்து அப்படியே மெழுகாக அந்த மஞ்சள் வந்த உடனே உங்கள் பக்கத்து, அதாவது வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கோயில் திருமால் ஆலயம் என்றால் அங்கு இருக்கக்கூடிய தாயார் லக்ஷ்மி தேவிக்கு அதை நீங்கள் சாத்தணும்னு அங்க இருக்கக்கூடிய பட்டரிடம் கொடுக்கலாம். இல்லைங்க சிவன் ஆலயம், ஆனா அங்கே வலம் வரும் பொழுது பிரகாரத்துல பரிவார தேவதையாக லக்ஷ்மி தேவியானவள். ஏன்னா நிறைய சிவாலயங்கள்ல கஜலட்சுமி வழிபாடு அப்படின்றது தொன்று தொட்டு இருக்கின்றது மன்னர்கள் காலத்திலிருந்தே. அப்படி ஏதாவது உங்கள் பக்கத்தில் சிவாலயம், அங்க லக்ஷ்மி தேவியின் திருவுருவ சிலை பரிவார தேவதையாக இருந்தால் நீங்களே அதை எடுத்துக்கொண்டு அழகா அம்பிகையினுடைய திருமார்பில் அழகா நீங்க சாத்தலாம். திருமால் மார்பில் திருமகள், திருமகள் மார்பில் நீங்கள் அரைத்த அந்த ஒரு மஞ்சள், மங்களம் தரும் மஞ்சள் அப்படின்றத நீங்கள் இடைவிடாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வியாழன் இரவு மஞ்சளை ஊற வைத்து வெள்ளிக்கிழமை காலை குளித்து விட்டு பூஜை செய்து மனமாற பிரார்த்தித்து அதை அரைத்து அந்த மஞ்சள் அரைத்த மஞ்சளை கொண்டு போய் கோயிலில் கொடுக்கவோ அல்லது நீங்களே வாய்ப்பு இருக்கக்கூடிய சிறிய கோயில்களாக இருந்தால் அம்பிகையின் அந்த திருமார்பில் இந்த மஞ்சளை சாத்தினால் கண்டிப்பா உங்களுடைய நம்பிக்கையும் அம்பிகையின் திருவருளும் கருணையும் உங்களுடைய அந்த தரித்திரம், ஒரு பண வரவு அப்படின்றதே இல்லாத நிலை சர்வ நிச்சயமாக மாறும். இந்த நபர் திருமதி காந்தலட்சுமி அம்மையார் சொன்னதால அதை ரொம்ப நம்பிக்கையோட பண்ணார். ஏன்?
சொன்னவர்கள் ரொம்ப நம்பிக்கை உரியவர்களாக இருந்தால் அவர்கள் சொன்னதை அப்படியே கண்ண மூடி செய்யலாம். இது நடக்குமா? இங்க எனக்கு பண பிரச்சனை, அங்க மஞ்சள் போடுறதுக்கும் இங்க பணம் வர்றதுக்கும் என்னப்பா, இப்படிலாம் யோசிக்கல. நிறைய விஷயத்த யோசிச்சு செஞ்ச விஷயங்கள்ல எல்லாம் கூட நம்ம ஏமாந்துருப்போம். வாழ்க்கையாகட்டும், சில சமயம் டாக்குமெண்ட் ஓரியன்டா இருக்கட்டும், யோசிச்சு யோசிச்சு ஏமாந்த விஷயங்கள் நிறைய. இதுல என்ன உடல் உழைப்பு ஒரு 10-15 நிமிஷம். இதை ஆத்மார்த்தமா அந்த திருமகளை தாயாரை வேண்டி செய்யுங்கள். அந்த செல்வ திருமகள் திருமாலோடு உங்கள் இல்லம் தேடி வந்து ஒரு வருடத்திற்குள் சர்வ நிச்சயமா தொழில் முன்னேற்றம், தன வரவு, வரவு மட்டும் இல்ல, வந்த வேகத்துல சிலது போயிடும். அப்படிலாம் இல்லாம திருத்தக்க செல்வம்னு ஆண்டாள் பிராட்டி தன்னுடைய பாசுரத்தில் சொல்வது போல திருத்தக்க, அதாவது நிலையான ஒரு செல்வம் அப்படின்றது இருக்கும். ஏன்னா இந்த உலகத்துல எதுக்கு போனாலுமே உணவாகட்டும் உடையாகட்டும் எல்லாத்துக்குமே ஆதாரம் பணம். 12 அவர் ஓடி உழைக்கிறோம், எதுக்கு? பணத்துக்கு தானே. அந்த ஒரு பணம் ரொம்ப உழைப்பிற்கும் வரவில்லை என்றால் ஏதோ ஒரு கண்ணிற்கே புலப்படாத ஒரு தீவினை அதை தடுக்கின்றது என்றால் அந்த இறைவனின் திருவருளால் மட்டுமே மாறும். இந்த எளிமையான தீர்வு, இந்த எளிமையான ஒரு வழி கண்டிப்பா லக்ஷ்மி கடாட்சம் செல்வ திருமகளை உங்களை நோக்கி வர வைக்கும். நல்ல ஒரு பணம் வரும் பொழுது அதுலயும் ஒரு தொகை அம்பாளுக்கு என்ன பிடிக்குதோ ஒரு பூவோ அல்லது ஒரு ஏழைகளுக்கு உணவோ வாங்கி கொடுத்தீங்கன்னா அது டைரக்டா அந்த தாயார்கிட்டயே போகும். அப்படிதானே நம்முடைய நன்றிகளை நம்மால் அந்த இறைவனுக்கு சொல்ல முடியும். பல தடவை நன்றி சொல்ல மறந்துடுறோம். ஆனா இது மாதிரி எப்படியாவது அதை திருப்பி நம்ம இறைவனிடம் ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுத்து அந்த நன்றியை தெரிவித்து விடலாம். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையோ இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பிரச்சனையோ இந்த ஒரு அற்புதமான வழியை ஆரம்பிக்க சொல்லுங்கள். சர்வ நிச்சயமா நம்பிக்கையோடு செய்தீர்கள் என்றால் இந்த அம்பிகையின் தாயாரின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.